மக்களே, ஒரு வழியாக கம்மி டைமண்டில் நம்மளுக்கு இந்த எடிஷன் கோடு பண்டலை கொடுத்துட்டான். கிட்டத்தட்ட 43,934 இதில் எடிஷன் கோடில் கொடுத்துருக்கான். ஸோ ரொம்ப லக்கி மக்கள். ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Rowdy Gaming. இன்ட்ரோலாம் எதிர்பார்க்காதீங்க, அதெல்லாம் நம்ம ஒன்றும் வரல. ஸோ நம்ம வந்து இந்த எடிஷன் கோட் பண்டலை இன்றைக்கி ஸ்பின் பண்ண போகிறோம்.
என்னடா பாட்டை எடுக்க மாட்டேன்னா?
அதெல்லாம் நாங்கள் எடுப்போம், நீ லாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் பாரு. மக்களே, இந்த வழியாக எடிஷன் கோட் பண்டல் நம்ம ஸ்பின் பண்ணினே இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 5000 டைமண்ட் ஸ்பின் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு டோக்கன் டவர் கிட்டத்தட்ட கொடுப்பானா இல்லையான்றதான் இது பார்க்கணும். எல்லாம் டோக்கனாக கொடுத்து ஏமாத்துறான் மக்களே. டோக்கனு கன்கிரேட்ஸ் இதுலேயும் கொடுத்து ஏமாத்தினுக்கிறான் மக்களே. என்னால் சத்தியமாக முடியல, எவ்வளோ டைமண்டு நாசமாக போகுது. எவ்வளோ டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ டைமண்ட் ஏற்றன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஒரு வீக்லி கேவே மக்களே, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஸ்பின் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு டோக்கனாக தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட இப்போ 7 டோக்கன் இருக்குது. திருப்பி ஒரு 5 ஸ்பின் போடலாம். இந்த பண்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேறு நல்லா இருக்குது. எமௌண்ட் இந்த டோக்கன் மட்டும் நம்மளுக்கு குத்துனே இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம டோக்கன் டவரில் தான் எடுக்கிறதுனால டோக்கன் தான் கொடுப்பான் போல இது. அநேகமாக அந்த பண்டல் கொடுத்தானுங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்ன கொடுக்க போகிறானோ, ஒன்றும் கொடுக்கல. ஒரு டோக்கன் கொடுத்தா கூட பரவாயில்லையாடா, எதுவுமே கொடுக்காம ஏமாத்தின்னுக்கிறீங்களே, சத்தியமாக முடியலடா. டேய் நாங்கடா திருப்பி கன்கிரேட்டாக குத்துனுக்கிறீங்க. டேய் திருப்பியும் நல்லா முடியாதடா. டேய் எவ்வளோ டைமண்ட், இதுக்கப்புறம் 5000 டைமண்டுக்கு மேலே ஒரு ரூபா செலவு வச்சுன்னா என்ன செருப்பால் அடிங்க மக்களே. இப்போ ஆடம் காஸ்டியூம் மாற்றி போட்டு நம்ம திருப்பி வருவோம். திருப்பி ஒரு 180 ஸ்பின்னு கிடைக்க மாட்டேங்குது. 5000 டைமண்ட் செலவு பண்ணுறேனே, ஒரு பண்டல் அட்லீஸ்ட் ஒரு டோக்கனாவது கொடுக்குறீங்களாடா. ஒரு கன்கிரேட்டு, அது குப்பிட்ஸ் கேரு, இது ஒன்றுமா என்கிட்ட இல்லை. என்கிட்ட பர்மனெண்ட்டாக எடுத்து வச்சிருப்பேன்னு நினச்சேன். பரவாயில்ல, இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இல்லைனாலும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் அந்த இன்ட்ரோஸ் அடிஷ்னல் இருக்குது எமோட்ஸு பண்டல்ஸ். அப்பாடி ஒரு டோக்கன் ஒரு வழியாக கொடுத்துட்டான். ஒரே டோக்கன், அதுவும் கன்கிரேட்டோட கொடுக்குறான். ஸோ இன்னொரு ஸ்பின் பண்ணுவோமா? 33,000 போயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம எடுத்துக்குள்ளே 40,000 தாண்டிடும் போல. இது ஃபஸ்ட்டு பேனர் எடுத்துட்டோம். 33,303ன்னு ஏறிது. ஸோ இன்னும் நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோம், எவ்வளோ லாஸ் பண்ண போகிறோன்றதை நம்ம கையில் தான் இருக்குது.
ரவுடி, எவ்வளோ சொத்து வச்ச, எவ்வளோ டோக்கன்லாம் ஸ்பின் பண்ணி எடுத்துன்னுக்கிற?
இதோடா உன் ஃபீமேல் ஜோக்கர் இல்லை, அதை விற்றுட்டேன்.
எடே லூசு போயில, அது என் பொண்டாட்டியில, என் பொண்டாட்டி ஏன்டா வித்த? ஐயோ எங்க போனான்னு தெரியல. காமாட்சி,
கொஞ்ச நேரத்துக்கு ஊருக்குள்ள தொல்லை இல்லைப்பா. மக்களே, நம்ம திருப்பி ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சலாம். நான் அது பேசினே மறந்து போட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஸ்பின் பண்ண வேண்டியதான். கிட்டத்தட்ட எவ்வளோ டைமண்ட் கரைஞ்சி போச்சுன்னா 2800 கிட்ட வந்துச்சு. 5000 டைமண்ட்லேருந்து 2800 டைமண்ட் கிட்ட வந்துச்சு. இது ஏதோ கங்க்ராச்சுலேஷன் பேனருக்குள்ள கங்க்ராச்சுலேஷனடா. அகைன் மறுபடியும் 180 ஸ்பின் போடுவோமா? இந்த காஸ்டியூம் நல்லா இருக்குதோ இல்லையோ, இதை டச் பண்ணிட்டு நம்ம ஒரு 180 ஸ்பின் போடுவோம். ஸோ இப்போ வந்து எத்தனை டோக்கன் வீந்துக்குது? ஒரு 10 டோக்கனா? இல்லை 3 2 டோக்கன் தான், 3 கூட இல்லை, 2 டோக்கன் கொடுத்துட்டானுங்க. மக்களை திருப்பி ஒரு ஸ்பின் பண்ணுவோமா? மக்களை எல்லா காசுமே பொடுக்குறானுங்க மக்களே, என்னால் முடியல. எவ்வளோ இப்போ ஒரு டோக்கனுக்கு ஒரு இது தானா? நாசமாக போக. சரி திருப்பி 180 ஸ்பின் போடுவோம். திருப்பி 5 ஸ்பின்னில் என்ன ஒன்று டோக்கன் கொடுத்துருங்கடா. என்ன டோக்கன் கொடு சொன்னால் என்ன டோக்கன் கொடுக்குறீங்களாடி? சத்தியமாக நீங்களாம் செத்துருங்கடா.
மக்களே, கரீனாக்காரன் இவனுக்கு சதி செஞ்சுட்டான். இவனுக்கு யாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க.
சரியான வவ்வாலுக்கு போனவனா இருப்பான், தலையிலலாம் வந்து சாபம் கொடுத்துட்டு போகிறான். டேய் மூடி நீர்றா, நாங்கள் எடுப்போம் இந்த பண்டில். அகைன் திருப்பியும் 180 ஸ்பின்னு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. எடுத்து 2 டைமண்ட் தானா? டைமண்ட் ஏதோ டோக்கன் கொடுத்ததுனால டைமண்ட் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகும்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட நம்மளை கிரேட்டாக ஓப்பன் பண்ண வைக்கிறானுங்க. மக்களை இந்த வண்டியில் எதனா வீந்துச்சுன்னா இந்த ஐடியிலேருந்து ஒரு கெவே ஒன்று கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஆனால் அந்த ஐடி கம்மி டைமில் விழணும், விழுமா அப்படின்னு டவுட் ஆகுது. ஸோ திருப்பி நம்ம ஸ்பின் பண்ணுவோம். என் சொத்தை விற்று தான்டா நான் வாங்குறேன், ஏன்டா இப்படி சாப விட்றீங்க?
குறுக்க இந்த கௌசிக் வந்து கெடுப்பண்டா உன்னை.
தம்பி என் லைனில் ரொம்ப கிராஸ் பண்ணுற, வச்சு போட்டுருவேன். டேய் மக்களே, நீங்கள் பாருங்க மக்களே, நான் மாற்றி மாற்றி வளர்னுக்கிறேன் வர வர. ஸோ திருப்பியும் ஸ்பின் பண்ணுவோம். என்னடா ஒரு ஒரு ஸ்பின்னுக்கு ஒரு ஒரு பண்டல் தான்டா கொடுக்குறீங்க, என்னத்துக்குடா இந்த ஒரு ஸ்பின்லாம் பண்ணுறது, வேஸ்ட்டுடா. கடைசியில் எடுப்போமா இல்லையா? எவ்வளோ டைமில் எத்தாலும் இல்லைனாலும் நம்மளுக்கு இந்த ஐடி சொதப்புன்னு நினைக்கிறேன். மக்களே வீடியோ ரொம்ப போர் அடிக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுறேன், டைமிங் ஸ்பீட் பண்ணிடுறேன், சரிங்களா? அதெல்லாம் யாரும் கண்டுக்காதீங்க. ஸோ திருப்பி திருப்பி நம்ம ஸ்பின் பண்ணுறதுனால ஒரு யூஸும் இல்லைன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த கருணாகரன் நம்மளுக்கு குனியை வச்சு குதிரை ஏற்றுறான் மக்களே. பயங்கரமான டென்ஷனில் இப்போ ஸ்பின் பண்ணினே இருக்கிறேன். திருப்பி ஏதோ ஒன்று கங்க்ராச்சுலேஷன் ஸ்கேட் போர்டு தான் கொடுத்தான் ஒரு டோக்கன் மூலிமா. ஸோ திருப்பி திருப்பி எனக்கு அந்த பண்டல் கடை வரைக்கும் டைமிங் ஸ்பீடு அதிகமாகினே இருக்கும் மக்களை. எவ்வளோ டோக்கன் டைமண்ட் செலவு பண்ணியிருக்கேன்றது கரெக்டாக நோட் பண்ணுங்கள். அவங்களுக்கு மட்டும் ஒரு கெவே தரேன். ஸோ இது வந்து 100% ப்ரூஃப் தான் நான் கெவே கொடுக்குறது. ஸோ நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். திருப்பி நம்மளுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துட்டான். இப்போ 900 டைமண்ட் இருக்குது. 900 டைமண்டில் ஏதோ ஒன்று எத்துலான்னு பார்த்தேன். சரி, அதுக்குள்ளே சைடில் இருக்கிற லோட் பாக்ஸு தான் கொடுக்குறானுங்க. கடைசியாக நம்ம பண்டல் எடுக்கிறோமா இல்லையா, அதுதான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
மக்களே, இந்த பண்டல் Rowdy Gaming ஏத்துறானா அவனுக்கு ஒரு மொட்டையை போட்டுருவோமா?
நீ எல்லாம் திருந்தவே மாட்டல கடைசி வரைக்கும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருறா, நானே டைமண்ட் கரியா எனக்குதேன்னு பார்த்துங்கிறேன். என்னடா நீ வேறு குறுக்க கௌசிக் மாதிரி வந்துட்டே இருக்கிற.
என் சாபமே சொல்றேன்டா, உனக்கு இந்த பண்டல் மட்டும் விழவே விழாதுடா. 10,000 டைமண்ட் உன்கிட்ட இருந்து புடுங்கணும்டா, இதுக்கே சாபம்டா.
எனக்கு கண்டி அந்த சாப்பை விட்டேன்னு வச்சுக்கோ, உன் மண்டியை ஜோக்கரை அத்து எத்துருவோம் பார்த்துக்கோ. அப்புறம் நாக்க ஏன் தொங்கின்னு இருக்கும், மூடி நிறா. அங்கே மக்களை நம்ம அதை வச்சு இவன் வேறு குறு குறு கௌசிக் மாதிரி வந்துட்டான். ஸோ நம்ம திருப்பியும் பண்ணுவோம். 300 டைமண்ட் இருக்குது. ஸோ திருப்பி திருப்பி நம்ம பண்ணுறதுனால ஒரு யூஸும் கொடுக்க மாட்றானுங்க. கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் டோக்கனை மட்டும் தான் போடுங்கிறீங்க, டைமண்டையும் டோக்கனையும். ஒரு காஸ்டியூமுக்கோசம் தான் எவ்வளோ பாடுபடுறதாகுது. அது வேறு அந்த லுக் சேஞ்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால பார்த்தேன். என்னங்கடா இவனுக்கு கொடுக்காம இப்படி சத்தாயிக்கிறானுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. கிட்டத்தட்ட 4 டோக்கன் கிட்ட சம்திங் எடுத்துட்டேன். ஒரு டோக்கன் கொடுத்துக்காட இப்படி சாவுறீங்க. ஆனால் ஒரே டோக்கன் கொடுத்தீங்கன்னா நான் அசால்ட்டாக இதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். என்னங்கடா நீங்கள் திருப்பியும் டோக்கனா? அடா போடா, டுபா மாட்டீங்களா? அகைன் நம்ம திருப்பியும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 180 ஸ்பின் போடுவோமா? லக்கில் இருந்தால் விழுந்துரு. 180 இல்லை, சாரி 3 மாற்றி மாற்றி வளர்றேன்ப்பா. வீடியோ வந்து தனியாக எடுத்துகிட்டு தனியாக ரெக்கார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் வாய் வளருது. மறுபடியும் திருப்பி 180 ஸ்பின்னா இல்லை ஒரே ஸ்பின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரே ஸ்பின்னில் திருப்பி 2 இது போட்டிருக்கோம். ஸோ திருப்பி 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 நம்ம ஐட்ட வேண்டியதான்.
டேய், உனக்கெல்லாம் இந்த பண்டல் வியாதடா, மூடின்னு க்ளோஸ் பண்ணிட்டு போடா. அதான் மொத்த டைமண்ட் உருவிட்டானே. கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ டைமண்ட் வச்சுனுக்கிற? 15 தான் வச்சுனுக்கிற. போச்சா உன் டைமண்ட் மொத்தம். இதுக்கப்புறம் எல்லாம் கேம் உள்ள வருவேன்.
திரும்பவும் தாப்பா பண்ணி வந்துட்டேன்டா. இப்போ பாடுற ஆட்டத்தை இன்னும் ஒரு டோக்கனுக்கு ஒரு பண்டல் தான், அவ்வளோதான். லாஸ்ட்டு ஸ்பின்னு கொடுத்தா பாப்பா, இல்லை ஓடி போடுறா. 180 ஸ்பின் அடங்கப்பா கொடுத்துட்டான். என்னடா கன்கிரேட் வருது, பண்டலை கொடுங்கடா. ஓ சைடில் வந்துச்சா? ஓ my God, congratulation. இந்த பண்டல் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட 43,934 இந்த இதுல நம்ம எடுத்துட்டோம் மக்களை. ஆனால் எடுத்தது என் ஐடி இல்லை, என் ஃப்ரெண்ட் ஐடி இல்லை.
ஏண்டா இது உன் ஃப்ரெண்ட் ஐடியில எத்த? இதுக்கு ஏன்டா வெள்ளையும் செடியுமா சுத்தினுக்கிற?
போடா, ஆயிரம் இருந்தாலும் அவனும் என் நண்பன்டா, நான் எடுப்பேன்டா பண்டலை. மக்களே அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஹைப்பர்னு ஒரு ஆப்ஷன் வந்துக்குது. கொஞ்சம் அது கொடுத்து நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் உதவணும். யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ டைம் எடுத்தோன்னு கமெண்ட் பண்ணுங்க.